திறந்திருக்கோம்.
மடு திறந்திருக்க என்ன டோச்சு மாதிரி அடைக்குது. எல்லாரும் நிக்கல விடத்த பாரு, இதுக்குள்ள ஓடுனது பாரு.
அடுத்து சத்தம் கேட்டா நீ என்ன பிரச்சனை?
தெரியல, சும்மா அரைஞ்சு விட்ரு.
சத்தம் கேட்டேன்.
உங்களுக்கு உங்களுக்கு சொன்னா பின்னுக்கு மாறி மாறி பகடி பண்ணாங்க சொல்லி சொன்னேன் நான் உங்கள்கிட்ட.
என்னடா திரும்ப
அது முந்த நேரத்து தான் அவர் அந்த பிரச்சனை ஒன்று நடந்தது.
இது கொஞ்சம்
இதுக்கு தான்
அதோட
முதுகுல கொஞ்சம் தட்டி
ஆயிரம் நான் சொன்னேன். நான் போயிட்டு வரேன், நீங்க வராங்கன்னு சொல்லி.
கொஞ்சம் வயசு
அந்த அந்த
எங்க
சத்தம் தெரிஞ்சது, அடங்க தெரிஞ்சது, உண்ட கடியா எதிர்ஞ்சது.
அங்க பாருங்களேன். சரி, அதைத்தான் அதைத்தான் சொல்றேன், அங்க பாருங்க. அப்ப நம்ம நடந்து திரிறோம், நம்ம நடந்ததுக்கு அப்புறம் நடக்கிறோம், சத்தம் கேட்டுக்கொண்டு இருக்குது இருக்குது. வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் டைம் நம்ம வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அதாவது ஒரு பேய் பங்களாண்டுக்குள்ளே போயிட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டிருப்போம். அந்த வீடியோவில் வந்து பெரும்பாலான ஆட்கள் வந்து என்னட்ட கேட்டது, நாங்கள் செய்தது வந்து பொய், பேய் எதுவுமே நீங்கள் வந்து காட்டலை அப்படின்னு சொல்லாமல் வந்து காய்ச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து சவுக்காளிகளை வைத்து வீடியோ ஒன்றிலையும் போட்டிருந்தாங்க. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து நேரம் பன்னெண்டு மணிக்கு வந்து சவுக்காளிகளை வந்திருக்கேன். நான் மட்டுமில்லை, என்னோட சேர்ந்து இன்னுமே நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்து இங்கே வந்து வந்திருக்காங்க. என்ன காரணத்துக்காகன்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலே பன்னெண்டு மணிக்கு ஏதாச்சும் அமானுஷ்யங்கள் நடக்குதா அப்படின்றத வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். அப்படி ஏதாச்சும் நடந்தால் உங்களுக்கு வந்து காணொலியில் வந்து காட்டப்புறோம். அப்படி இல்லைன்னு சொல்லி நான் வந்து சும்மா நார்மலாக வந்து இந்த வீடியோ வந்து முடிக்க போகிறோம். இப்போ வந்து சரியாக வந்து நேரம் எத்தனை மணின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று இருபத்தேழு ஆகுது, கிட்டத்தட்ட ஒன்றரை ஆகுது. டைம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பொய் சொல்லலை, உண்மையிலே வந்து நேரம் வந்து ஒன்றரை ஆகுது. அப்போ வந்து உண்மையிலே வந்து எங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட தான் வந்து இங்கே வந்து நாங்கள் வந்து வந்திருக்கோம். பேய் இருக்குதா இல்லாட்டி இந்த டைமில் வந்து ஏதாச்சும் வந்து பேய் பேய்க்குரிய அறிகுறிகள், அதாவது அமானுஷ்யங்கள் ஏதாவது தென்படுதான்றதை வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பார்க்கறது முன்னுக்கு நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு வாருங்க. அப்போ தான் ரெகுலராக நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ளுக்குள்ளே போகிறதுக்குரிய என்ட்ரன்ஸுக்கு வந்து வந்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் உள்ளே இருந்தால் வந்து உள்ளுக்குள்ளே போக போகிறோம். தொடர்ச்சியாக வந்து காணொலியை பாருங்கள். உண்மையிலே வந்து கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஆல்ரெடி ஒன்றரை ஆயிட்டு, எந்த ஒரு நடமாட்டமும் இல்லை இங்கே. அதால் வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம், ஏதாச்சும் அமானுஷ்யங்கள் தென்படுதான்றதை வந்து பார்க்கலாம். தொடர்ச்சியாக வந்து வாங்க போவோம்.
எனக்கு நெஞ்சுக்கு பக்க பக்கம் இருக்கு தம்பி. உன்னை நம்பித்தான் பாரு, நீ எனக்கு பக்கத்துல வந்துரு சரியா? நான் உன் டீச்சர்ட்ட பிடிச்சி இப்படி வருவேன், எனக்கு பக்கம் என்ன விட்டுட்டு போயிடாத நீ சரியா?
ஓ சரி சரி. ம் ம்
கையை கொஞ்சம் பிடிச்சி பயமா இருக்கு.
இல்லை அங்கே திருத்துறாப்பா எல்லா பக்கத்தாலையும். எனக்கு என்ன உங்கள் எல்லாரையும் கூட்டிட்டு வர வந்துட்டேன்னு எனக்கு அதான் எனக்கு ஆக பயமாக கிடக்குறாப்பா.
எனக்கு டைம் பார்க்கறதுக்கு ரொம்ப நிறைய பேர் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் பயமா இருக்கு எனக்கு.
ஆ
நாய் உழைக்குது.
நாய் குலைக்கிற சத்தம் தான் கேட்குது. கொஞ்சம் சைக்கிள் அங்கே வாங்க. ஓ எங்க எங்க அது என்ன ஓடணுமா இதுல எல்லாம்?
இங்க போ வாங்கடா, வீட்டு போ. வாடா ரோஜி.
என்ன என்ன என்ன
சரி வீட்டு போ.
இல்லை இல்லை இல்லை
பயமா இருக்கு.
இல்லை சும்மா
சத்தம் சத்தம்
அடி அடி டோச்சடி.
சத்தம் அதுக்குள்ள என்ன ஓடணுமா இதுவும் இருந்தது
ரெண்டு ரெண்டு நாய் ரெண்டு நாய் ரெண்டு நாய் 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 நாய்.
நாய் அது. சரி சரி,
நெஞ்சுக்குள்ள சிக்குது கொஞ்சம்.
ஏ சும்மா முடிவெடுத்து வந்துட்டோம், நீ பயப்படக்கூடாது. இது கத்திரிக்கு ஒரு சைடில் சத்தம்
இல்லை நீங்கள் எல்லாரும் முகம் மட்டும் சொல்லி தான் கூட்டிட்டு வந்தேன். நான் திருப்பி வந்து
பக்கத்தில் ஆக்கள்
சரி நான் கத்த மாட்டேன் கத்த மாட்டேன்.
கத்தி கத்தி நிற்கக்கூடாது. சரி சத்தம் சத்தம்
என்ன மணக்குது
யாரா சத்தம்? என்னடா
மணக்குது.
மணக்குதா
மணக்கு அப்படி இருந்து மணக்கு, அங்க இருந்து வரக்குள்ள இந்த மணக்கு வருது.
மணக்குது.
எனக்கு அந்த அந்த ஊனம் மணக்கிற மாதிரி தான் மணக்குது. அந்த நம்ம செத்த ஒரு ஆள் இருந்தனே.
இந்த நாலு நாளைக்கு நான் செத்து போனேன்.
ஆ எவ்வளோ நான் அதை அதான் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன் நான்.
அங்கேயும் மணக்குது. நம்ம அங்கே போனோமே. இங்கே ஆளால் விட்டு போட்டு ஒரு ஆள் ஒரு ஆள் ஓடக்கூடாது சரியா?
இங்கே விட்டு போட்டு ஓடுறதுக்கு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க வரேன்.
நான் விட கையை விடவே மாட்டேன். வீட்டை போக முடியும்.
இப்போ நம்மளே இந்த எனக்கு வேற ஒரு சத்தம் மட்டும் காய்ச்சல் மாதிரி கிட்டத்தட்ட.
இல்லை, ஒரு ஆள் பின்னுக்கு நடந்து வந்த மாதிரி தானே, காலடி சத்தம் மாதிரி.
அதான் நான் டக்குன்னு திரும்பி பார்த்தேன். அதான் நான் டக்குன்னு திரும்பி பார்த்தேன்.
இல்லை, நான் பார்த்தேன், நான் புள்ளே வரையில பார்த்தா புள்ள படுத்த கதைக்கு சத்தம் நடக்குது.
ஆ அதை அதை எனக்கும் அப்படிதான் இருந்தது. பிரச்சனை ஆனாலும் இப்படி தான் நான் பார்த்தேன்.
எனக்கும் நாங்கள்
எனக்கு பயமா கிடக்குது. என்ன கரைச்சிடுறா பாரு.
இல்லை எனக்கு பயமா இருக்கு. நூறு கிட்ட தான் பயம் தட்டுறான் கடமையா.
இல்லை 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 கொஞ்சம் பொறுங்களேன் பாருங்க.
தீதி தீதி நேர்கிட்ட
ஆமாம்மா கொஞ்சம் தான் வாங்கி வரேன். திருப்பி திருப்பி சொல்கிறேன், இடையில யாருமே கத்திட்டு ஓடாங்க, ஒன்றும் சொல்லாங்க, சத்தம் பண்ணாவா.
வாடா போவோம் போவோம். பயமா இருக்குடா
வந்துட்டோம், இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்துட்டோம், கொஞ்சம் பார்த்து போகணும்.
எனக்கு. இல்லை நெஞ்சுக்குள்ள எல்லாம் பரபர நடிக்கணும்.
இங்கே இங்கே இதுக்கு தான் சொன்னேன். ஓ இது வந்து போனால் சிக்கலாக்கும், விருப்பம் பண்ண மட்டும் வாங்க, இல்லாட்டி வராங்கன்னு சொன்னேன்.
ஓ, நான் உனக்கு வரேன், நான் சொல்லு.
நான் மடியும் திருப்பி திருப்பி கொண்டு கத்தி கொண்டு இருக்கிறேன்.
ஓ
என்ன இன்னைக்கு நாய்
இது என்ன நாய் வருது?
இல்லை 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 பேசாத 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 பேசாத.
ஆ அது போகுதா?
வா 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 வா.
ஆ ஆ
அது வந்து என்ன சொல்ல, நம்மளை குருத்ராட்சம் போட்டிருக்கான், சிலுவை போட்டிருக்கான், காவலுக்கு தான் இருக்குது.
ஆ ஆ
விரசமண்ணா விரசம்ண்ணா விரசம்ண்ணா.
சரி ஆ சரி அது கூட சரி அது வந்தால் வரட்டுமா?
வரட்டும் வரட்டும்,
சரி விடு.
அது வரட்டும். வயிறு வருவாங்க நாய்.
ஏன்டா இப்போ நம்ம வரக்கு நிறைய நாய் குலைச்சிது நின்று சரியா? திருப்பி அந்த நாயெல்லாம் காணல. இப்போ எங்கே அந்த நாய் மட்டும் தான் வருது இப்போ நமக்கு பின்னுக்கு.
அது அவர் தலைவரை கூட மூணு நாய் நின்றது சரியா?
ம் இல்லை எனக்கு என்ன சொல்லுங்க, அப்போ நம்ம நடந்து திரிறோம், நம்ம நடந்ததுக்கு அப்புறம் நடக்கிறோம் சத்தம் கேட்டுக்கொண்டு இருக்கு திருப்பி திருப்பி
இந்த நாய் நிற்கவே இல்லை.
சும்மா இருக்கேன்டா கொஞ்சம். போ
அன்னைக்கு இல்லை திரும்பி பார்க்க சொல்லுவாங்க.
ஓ திரும்பி பார்க்காங்க அப்படின்னு சொல்கிறது தான். அங்கே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட நேற்று முந்தின பேச்ச மாதிரி தான் இருக்கு இந்த அடிக்கிறதெல்லாம். அப்போ நம்ம அங்கால பக்கம் போகிறது அந்த அளவுக்கு இது இல்லை, விளங்குது உங்களுக்கு. அப்போ அங்கால போகணும்னா அப்படி இங்கால பக்கத்துக்கு போவோம், இங்கால பக்கத்துக்கு போவோம்.
என்ன என்ன
திறந்துருக்கேன்.
மறு திறந்திருக்கோம்.
மடு திறந்திருக்க என்ன டோச்சு அதை அடைக்குது. இங்கே டோச்சு, இங்கே டோச்சு வேலை இது.
அடி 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 புதுசு தம்பி ஜோர்ஜ்.
இங்கே பாருங்க, இந்த அடைக்குது.
அடி அடி.
இங்கே நின்று ரெண்டு பார்த்துது. இங்கே இங்கே அங்கே பார்த்தீங்களா? இது வந்து கிட்டத்தட்ட அந்த நேற்று முன்னாடி குளிச்சு சாமா தெரியும்.
பாருங்க, திடீர் சத்தம் கொண்டு கேட்டுதுண்ணா. இங்க பாருங்க.
என்னது என்னது?
இல்ல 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 கொஞ்சம் தள்ளுங்க. இங்க இங்க எல்லாரும் நிக்கல விடத்த பாரு, இப்ப இதுக்குள்ள ஓடுனது பாருப்பா.
தம்பி என்ன என்ன? ஓ தம்பி சத்தம் கேட்ட தம்பி, நீ என்ன
தெரியல.
டேய் டேய் சத்தம் கட்டுன்ற என்னடா
கதைக்க நீ
டேய் சும்மா அரைஞ்சிடுறோம்.
நீ?
உங்களுக்கு உங்களுக்கு சொன்னா பின்னுக்கு மாறி மாறி பகடி பண்ண எங்கிட்ட சொன்னேன் நான் உங்கள்கிட்ட.
என்னடா திரும்ப
சத்தியமா இங்க இங்க என்ன கதைக்கா?
இது என்ன பின்னுக்கு ச- சத்தம் இல்லாம இருக்குது?
பாப்பா
இங்க நாயை காணுங்க.
நாயங்க நாயங்க நாயங்கடா
நாய் எங்கடா?
நீங்க நாயை விரச்சுட்டே இல்லை திருப்பி
ஆறு வேற சொல்ல நாங்க வேற சொல்ல.
இல்ல லூசில போயிட்ட நீ இப்ப.
நாயை தருங்க.
நாய உண்மையா காண இல்ல. ஆ அந்த அந்த
ஆ
அப்ப அங்கால பக்கம் என்ன போன சத்தம் அங்க நாய் நிக்குது.
தம்பி வா வா
ஆ இங்க வா,
இதோட போவோம் வீட்டு வாங்க.
வா வா கிட்ட வா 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 வா.
இங்க வா.
என்ன வருது?
நாய் வருது இல்லையா?
கிட்ட வருது எல்லாருக்குமே பிடிச்சிட்டோம்.
சும்மா இருங்க, நீ வேற இரும்பு வச்சுக்கலாம் எல்லாரும்.
ஓ இரும்பு இருக்குது.
இங்க டோர்ச்சிங் சாய் உட்கார
புது டோச்சனை தம்பி அது
ஏடா நாய் வருது இல்ல கிட்ட.
புது டோர்ச் தான் அது. இந்த அடைக்குது.
என்ன நாய் வருது ஓடுது சரியா?
இங்க
வட்டமா சுத்துது.
இங்க நாய்க்கு நீ போமா, நாய்க்கு நீ போமா.
கரெக்ட் இல்லாம
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
வாங்க வாங்க.
டேய் இங்க வா, இங்க வா.
நம்ம கிட்ட போய் நாய் போகுது இல்ல.
நம்மளை கண்டுதான் நம்மளை கிட்டையும் வருது இல்லை.
இல்ல நாய் போகுது.
இங்க பாருங்க,
துப்புங்க துப்புங்க இருக்கா?
ஏன் நாய் நம்ம கிட்ட வருது?
ஆறு கிட்ட
சும்மா
இது நாய் நம்மளோட நாய் வந்தது.
இது பண்ணி நம்மளால வந்தது.
அப்ப பின்னுக்கு
தம்பி நம்ம போவோம் போவோம் தம்பி.
சாய் சத்தம் ஒண்ணு கேக்குது. எனக்கு தெரியும்.
எனக்கு உண்மை எனக்கு உண்மையா பயமா இருக்குது. போயிடுவோம் போயிடுவோம். வா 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 வா.
எனக்கு இப்ப திருப்பி போறதுக்கு பயமா. சத்தம் எல்லாம் கேக்குதுடா சாய்யா.
கூட ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. கொஞ்சம் கதையக்கள் சரியா?
டேய் வாடா போ.
கொஞ்சம் கதையக்கள் கூட ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. எல்லாம் அதான் லைட் அடிக்கிறதால பரவாயில்ல. இருட்டா இருந்தது தானே இரவு. தம்பி தம்பி வேணாம். அரைவாசி பார்த்து தம் மிச்ச அரைவாசிக்கு வரதுக்கு எனக்கு கீழே அங்கெல்லாம் கடும் இருட்டா கிடக்கு சரியா?
இல்ல இல்ல அதான் இல்லைண்டா, அங்கால பக்கம் தான் கொஞ்சம் கூட இதுகளை தான் இருக்குது.
அதுக்கு கடும் இருட்டா கிடக்கு தம்பி.
வேணாடா வேணாடா.
இவ்வளத்துக்குள்ளேயே பாரு, நான் என் கிட்ட வருதுல்ல ஓடுது, பயமா இருக்குது எனக்கு.
இல்ல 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 இப்ப என்னடா சொல்லுங்க அப்போ இங்கால பக்கம் எல்லாம் பெருசா ஒரு இதுவும் இல்ல.
ஆ
டேய் நில்லுடையதா?
உண்மையா நிற்கிறதா?
ஓ உண்மையில நிக்குது.
அவடத்துல அவடத்துல
ஆரண்டு பாருங்க அதுக்கு அந்த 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 பேரு அது தெரியலையே உங்களுக்கு.
ஓ எனக்கு தெரியும்.
நிக்கிற
ஒரு ரோஜி
நிக்குது யார் அது?
மாதிரி இருக்குது.
இல்லை இவடத்தடி இப்பத்தடி அவட இந்த இது இதுக்குள்ள இதுக்குள்ள இந்த பிங்கரிக்கு தானே அவடத்துல அடி கொஞ்சம்
இடத்து ஓ அது அது குறைச்சி இருக்குது.
நீ நிப்பாட்டு அப்படி நிப்பாடி அப்படி நிப்பாடி வச்சு கொஞ்சம் அப்படியே
ஓ அதுக்குள்ள இல்லைம்மா.
இல்லைம்மா
ஆ
பின்னுக்கு பின்னுக்கா
இதுக்குள்ள ஒரு ஆள் ஒரு இருட்டு கலர்ல ஒன்று தெரிஞ்சது எனக்கு.
இதுக்குள்ளையா?
சத்தியமா தெரிஞ்சது, கடவுளால தெரிஞ்சது,
என்னடா சொல்றீ?
கடவுளால தெரிஞ்சது,
இது என்ன கரைச்சிடுறதே? அங்க பாருங்களேன்.
உண்ட தலையை தெரிஞ்சது.
சரி அதைத்தான் அதைத்தான் சொல்றேன். அங்க பாருங்க.
அதுதான் நான் சொல்றேன். வேப்ப மரத்துக்கு பின்னுக்கு
உங்களுக்கு அது தெரியலையே? அந்த தெரியுது பாருங்க. சரியா
எனக்கு அது தெரியுது.
சரியா
எந்த டோர்ச் லைட்டு சரியா பாருங்க.
அந்த கருப்பு மேலுக்கு
அந்த ஒரு ஆள் நிக்கிற மாதிரி இருக்கிறேன். அந்த டேய் கீர்த்தி கால் கையில ஒரு ஆளோட இருக்கிற அந்த இருக்கிறது பாக்கலையே உனக்கு?
ஏண்டாப்பா? ம் ம்.
தம்பி
அந்த லைட்டை சரியா லைட்டுக்கு பாருங்க.
லைட்டுக்கு நேரா அந்த நேரா அந்த ட்ரெஸ்ஸுக்கு பின்னுக்கு.
இது எனக்கு எனக்கு உண்மை அங்க நிக்கிறது தெரியல.
ம்
ஆனா இதுக்கு ஒரு கருத்து உருவம் ஒன்று இப்படி குருசா வந்து உண்மை தெரிஞ்சது.
என்னடா சொல்றீங்க?
இந்த
நீங்க ஆளுக்கு ஆளுக்கு மாறி மாறி அங்க இல்லை அங்கே ஆச்சு கண்டிருக்கேன் திருப்பி.
ரோஜி உண்ட உண்ட போயிட்டு பண்ணுவேன். நீ இப்ப இந்த வீடியோல உண்டா அடிக்க நீ யோசிக்கிற இல்லையா?
என்ன சொல்ற? ஆத்த நான் ஜோதிச்சேன்.
நான் உண்டா நான் பார்த்தேன்
இது இதுக்குள்ளையா?
தெரிஞ்சது அதுக்குள்ள
ஓ
என்னடா குசு குசு சத்தமெல்லாம் கேட்குது.
என்னடா
டேய்
அம்மா நானே நான் சொல்றேன் கருத்த உருவம் மட்டும் வந்தேன்றேன்னா.
அப்ப வாங்கடா, அப்ப போவோம்.
இல்லை இல்லை என்னடா விளையாட்டு இல்லை தேவையில்லை.
ஆ
என்னோட விளையாட்டு தான் விநியோகம் பண்ணுறவங்க இல்லை பொய்ச்சத்தியம் பண்ணல அதெல்லாம் சொல்கிறேன்.
உண்ட தலையில நான் போய் போய் சத்தியம் பண்ணிருக்கேன்.
என்னடா
நான் யோசிச்சு நீ என்ன பார்க்காம எனக்கு இருக்க? நான் அப்படி போய் சத்தியம் பண்றேன் நான் ஒன்றும் இல்லை.
இங்கே கொஞ்சம் அப்படியே மற்ற இடத்துலையும் பாருங்க ஒருக்காவ.
ஆ
ஏன்னா இப்படி என்ன மாதிரி எனக்கு கொஞ்சம் பயமாக கிடக்குது.
இல்லை நம்ம போவோம் நம்ம போவோம்.
ஆ
போதும் போதும் போதும். கொஞ்சம் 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 கொஞ்சம்.
ஓ இந்த நாய் குலைக்குது, அங்கால அங்கால குலைக்குது.
இப்போதே வந்த நாயா?
போங்கவே பயமா இருக்கு.
எனக்கு உண்மையில வார்த்தை விருப்பமே இல்லை. நான் உனக்கு ஆத்தமன் தெரியுமா? நீ இவ்வளோ இந்த அளவு ரிஸ்க் நம்ம என்னத்துக்கு எடுக்கணும் மனுஷன் சொல்லி சொன்னேன்.
ம்.
சவுக்கால மற்ற சும்மா இடங்கள்ல பரவாயில்ல.
இல்லை இல்லை கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் கா நீங்கள் சொன்ன இடத்துல இதுலேயே கண்டுறீங்க நீங்கள் இப்போ.
சவுக்காலைகளுக்குள்ள இதுக்குள்ள இதுக்குள்ள அந்த மரம் நிற்கிது என்னந்தா.
அதுக்குள்ளே தான் அண்டைக்கு வந்து சவுண்ட் ஆட்டுவாங்க அந்த அவர் என்ன
அவர் தூக்குப்படி செத்தவர். ஓ,
சரி கொஞ்சம் முன்னுக்கு போவாப்பா. சரி நீ போவாப்பா.
காணுங்க
ஆ
எனக்கு எனக்கு அதில் அப்படியே திருப்பி அந்த உருவம் அப்படியே நிற்கிற மாதிரி இருக்குது.
இந்த கொஞ்சம் கதைக்கலாம் கலையை உன்னை சரியா கூட்டமாக வாங்க.
ஓ
அப்படி கலைஞ்சு போங்க. அப்படி கூட்டமாக வாங்க. ஏ கொஞ்சம் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டு போட்டு ஓட சரியா என்ன மாட்டா விளங்குதா?
அம்மா இல்லை இல்லை ஓடாங்க ஓடாங்க என்னடா ஓடாங்க நைஸாக வழியில் போக பார்ப்போம், ஓட தேவையில்ல.
ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டு போட்டு ஓடக்கூடாது. ஓ அதான் நான் சொல்றேன்னு ஓட வேணாம்.
அதுல ஒரு ஆள் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
அங்கே நெஞ்சால சிதறணும்.
அந்த அந்த
அங்கே எங்கடி
இந்த
அங்கதான் அவங்க சொன்ன அதே இடத்து தானே?
இந்த ஓ
தலை சுத்தும்.
ஓ,
குந்தித்து ஒரு ஆள் இருக்கிற மாதிரி இருக்கு அந்த எனக்கு.
டேய் இங்கே வேறப்பா
எங்க தம்பி?
அங்கதான் புதைச்சவங்க அன்னைக்கு கடைசியா.
பிரச்சனை.
ம் அந்த இருக்கிற குந்திட்டு
ஓ
அப்ப நான் சொல்றேன் ஓட வேணாம்.
ஒரு ஆள் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி.
இல்லை இல்லை வா ஓ ஓட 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 இதுக்கு இதுக்கலவா இதுக்கலவா இருட்டி என்ன விடாது கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க. ஓடு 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 ஓடு
எனக்கு மூச்சு வாங்குது.
வாங்க போ. ஏ இங்க இங்க இது இது அம்மா அப்படி அம்மா அப்படி
இங்க தாண்டிட்டு வாங்க.
சி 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 உட்கார் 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 உட்கார். டக்கு டக்குன்னு டக்குன்னு போ.
ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை, வெளியே போயிடலாம். என்ன கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் தூரம் தான்.
வா வெளியில போ.
போங்க போங்க போ, சரியா போங்க,
நான் சொன்ன தேவையில்லைங்க.
சரியா போங்க.
எனக்கு இழுக்குது.
ஒன்றுமில்லை ஒன்றும் இல்லை, வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். அது முந்த நேரத்து தான் அவர் புதைச்சவங்க அவருக்கு அதே
இது கொஞ்சம் முதுகுல கொஞ்சம்
இதுக்கு தான் ஆயிரம் நான் சொன்னேன். நான் போயிட்டு வரேன், நீங்க வராங்கன்னு சொல்லி
ம்
நான் பெரிய ஆள் தானே.
நம்மட கதையில கேட்கறலே.
இது சரியா.
முதுகுன் தட்டு
கருப்பு கலர் உருவம் கொண்டு ஓடுறத கண்டுது திருச்சிலிருந்து ஓடி கொண்டு கீழே கொண்டு ஆள் உளுந்து எழும்பி ஆளுக்கு இழுக்குது. இப்போ
உளுந்துட்டு நல்லா உண்டு. ஆ நான் சொன்னடி ஜெயா தேவையில்ல, சவுக்கலைக்கெல்லாம் போக தேவையில்ல, வீணான வேலை தேவையில்லைன்னு சொன்னா எவ்வளோ?
அதான் நான் கேட்டேன். நான் சொன்னேன் நான் போயிட்டு வரேன்.
ஆ அதுகளுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
கடைசி நம்ம தலையில நம்ம இப்போ நான் கூட்டிட்டு போனோமா, நான் கூப்பிட என் வீட்டில் எதுக்கு.
இந்த ஐஸ் தண்ணி கொஞ்சம் மோத்த கொஞ்சம் கழுவுவான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீட்டை வந்தாச்சு வீட்டை வந்தாச்சு. நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இடையில வந்து ஒரு கட்டத்தில் வந்து நாங்கள் ஒரு இடத்துல ஒரு உருவம் தெரியுதுன்ற மாதிரி பார்த்து நிற்போம். அப்போ திடீரெண்டு அம்மாவுக்கு மட்டும் ஒரு வந்து ஒரு கருப்பு உருவம் ஒன்று ஓடி ஒளிஞ்ச மாதிரி அவ வந்து பயப்பட்டிருப்பாங்க. அந்த வீடியோடி நாங்கள் வந்து நிப்பாட்டி ஓடி வந்துட்டோம். உண்மையிலே சரியாக நம்ம எல்லாரும் பயந்தாச்சு. எல் இப்போ உண்மையிலே நிறைய நேரம் நாங்கள் நிற்கல. அங்கே அந்த உருவத்தை கண்டோடனே அதுக்கு மேலே அங்கே நின்று ரிஸ்க் எடுக்க விரும்பாம வந்து ஓடி வந்துட்டோம். அதை உள்ளுக்குள்ளே வந்து இன்னும் போய் பார்க்கணும், ஏதாச்சும் தெரிஞ்சால் வந்து காட்டணும்னு சொல்லி தான் நாங்கள் எதிர்பார்த்துனாங்க. ஆனால் வந்து எதிர்பாராத விதமாக இப்போ என்ன சொன்னால் நாங்களுமே அந்த உருவத்தை கண்டிருந்தா என்ன ஏதுன்னு சொல்லி நான் யோசிச்சுப்போம். உண்மையிலே வந்து கண்டது அம்மா மட்டும்தான். அம்மா வந்து உண்மையிலேயே வந்து அந்த பொய் சத்தியங்கள் அடிக்கிறலன்றதால வந்து எங்களுக்கு அதுக்கு மேலே நிற்க விருப்பம் இல்லை. உண்மையிலேயே ஒரு உருவத்தை கண்ட ஆள் வந்து பயந்து வைத்து உண்மையிலே நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒன்று நடக்கும்னு சொல்லி. உண்மையிலேயே போனோம் ஒரு ஃபன்னாக எல்லாரும் சேர்ந்த டைம் போகணும்னு சொல்லி சொல்லி தான் போனாங்க. இப்படி போயிட்டு இப்படி நடக்க மாட்டோம் நாங்கள் வந்து எதிர்பார்க்கல. உண்மையிலே வந்து ஒரு கொஞ்ச நேரம் வந்து சுற்றி சுற்றி வந்து பார்த்துட்டு இந்த உருவத்தை கண்டன்றதோடைய வந்து நாங்கள் வந்து வந்துட்டோம். எங்களுக்குமே ஒரு உருவம் ஒன்று கண்ட மாதிரி தான் நாங்கள் வந்து பார்த்துருந்தோம். நாங்கள் அப்போ எங்களோட ஃபோக்கஸ் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உருவத்தில் தான் எங்களுக்கு வந்து இருந்தது. நாங்கள் அவடத்தை ஏதோ இருக்குது, யாரோ ஒரு ஆள் நின்று பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி நாங்கள் நினைச்சது யாரோ ஒரு ஆள் வந்திருக்குமோ, பேயா இருக்குமோ, யாரும் வந்து நிற்காங்களோ நாங்கள் நினச்சிட்டு இருந்தது. ஆனால் இடையில வந்து பார்த்தா அந்த இது பார்த்து கொண்டு தம்பி இங்கால பக்கம் ஒரு உருவம் மட்டும் தெரியுதுன்னு சொல்லி சொன்னோடனே வந்து ஓ
அப்படி இல்லை தம்பி, அப்படி நீ வந்து காட்டின நீ தானே, நீ காட்டின நீ அங்கே வர அங்கே வர தானே சரி தானே, நீ காட்டின நீ தானே.
ஓ ஒரு ஆள் நிற்கிற மாதிரி இருக்குன்னு. ஓ
அப்போ நான் இஞ்சால் பக்கம் பார்த்து நின்றேன் தானே, இஞ்சால் பார்த்து நின்று ஓடு நீ காட்டின இடத்த பார்ப்போம் பின்னாடி போய் திரும்பினேன் நான்.
ம் ம்
திரும்ப வேப்ப மரமும் அந்த வளர்ச்சி நிறைய கட்டை கூட்டம் மாதிரி இருக்கக்குள்ள ஒரு கருத்து உருவம் உண்டு. ஒரு எப்படி சொல்கிறேன், இந்த கொங்கிரீட் கட்டை தானே, இந்த கொங்கிரீட் கட்டையை விட கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் கூடின மாதிரி ஒரு கருத்து உருவம் உண்டு.
ம் ஓ ம்
டக்குன்னு எப்படி குரோஸ் ஆயிடுச்சுது.
ம்
அப்பதான் சொன்னேன் தம்பி இல்லை அங்கே அங்கே இஞ்ச இஞ்ச நான் சொன்னேன். நான் சொல்ல நீ வந்து நீ நினைச்ச என்னன்னு சொன்னா நான் வீடியோக்காக சும்மா சொல்றேன் வச்சுக்கானே நீ அதை நான் திரும்ப சொல்றேன் தம்பி இல்லை தம்பி உண்மையா சத்தியமா கடவுள் மேல சத்தியமா நான் கண்டேன் போட்டு உண்ட கல்யாணம் நான் கண்டேன்னு சொல்லி சொன்னேன் நான் தானே.
ம் ம் சும்மா சொல்கிறேன் நினைச்சேன் நான். அதுக்கப்புறம் நான் நிப்பாட்டேன் நான்.
அப்ப நீ நம்பல, நீ பேச.
ஓ இல்லை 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 ஓ திருப்பி நான் கேட்டேன் அந்த ஒரு ஏசுற மாதிரி கேட்டேன், என்ன நீங்கள் திருப்பி திருப்பி மாறி மாறி காட்டிட்டு நிற்கிறேன்
அப்ப நான் என்னடா இவன் நம்ம ஓ என்ன இவன் சும்மா சொல்றேன். அப்ப தம்பி நான் உண்டலையில அடிக்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு போய் சத்தியம் பண்ண மாட்டேன்.
அடிக்கிறேன்ல.
அதுக்கு பிறகுதான் நீ நம்பு. அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாருக்கும் பயம் வந்து அதுக்கு எனக்கு நெஞ்சுக்குள்ள திக்கு திக்குன்னு எனக்கு ஈழெடுக்க தொடங்கிது.
ஓ பயமா இருந்தது. ம் ஓடி வந்தா
எனக்கு ஜெயா அந்தப்பா எனக்கு நான் சொன்ன போக்குள்ளே சொன்னேன் சரியா வேணாம் அறுபது தூரம் போகல, நாங்க அங்கால போகல, ஓடி வந்து உளுந்து
நீங்க இடையில போயிட்டீங்க. நான் யோசிச்சு கொண்டிருந்தேன். நான் நீங்க இதுகள் சும்மா இப்ப இப்ப நீங்க இப்படி நான் செஞ்சுட்டு போறேன். இப்ப அநேக படங்களை எல்லாம் நாங்க அப்படித்தானே பாக்குறோம். இப்ப நம்ம இப்ப ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு போக்குள்ள அதே இது உண்மையாக வந்து நிக்கிறது தானே.
ம் ஓ இல்ல
அப்படித்தான் நானும் சொன்னேன் ஜோக்குக்கு
அப்ப நான் படுத்திருந்து உண்மைக்கு யோசிச்சு கொண்டிருக்கேன்.
ஃபர்ஸ்ட்டுக்கு சொன்னேன் இல்ல தம்பி சொல்றான் அப்படின்னு சொன்னா தம்பி சொல்றான்
இதுகள் போகுதுகள்.
வீடியோ ஆஃப் பண்ணிருக்க சொன்னேன் நான்.
ஓ இவன் யோகனிக்குள் சொல்றான் பேய் வந்து உண்மையை சொல்லணுமா, நீங்க என்ன நான் வரணுமெண்டா எதிர்பார்த்து வாரது, இப்ப நானே வந்திருக்கேன் பாருங்கள் வந்து முன்னுக்கு நின்றா
ஓ அப்படித்தான்.
ரெண்டு நான் சும்மா ஜோக்குக்கு சொன்னேன்.
எப்படி இருக்குமெண்டா அவன் சொன்னேன்.
ஓ
ஜோக்குக்கு சிரிச்சு தான் போனேன். ஆனா உண்மையா நான் நினைக்கவே இல்லை. முந்தி ஞாபகம் இருக்க நீ நான் சுகந்தி இல்லை நம்ம நிறைய பேர் தடவை போனவன சரியா பன்னெண்டு மணிக்கு.
நான் நானும் வந்தேன் நானும் வந்தேன்
அதைத்தான் அதை வச்சுதானே சொல்றேன் நானும்.
ஆனா போன நம்ம ஒரு சின்ன இது கூட நம்ம காணலையே.
உள்ள போகல உள்ள போகல ரோட் ஃபுல்லாக சுற்றி சுற்றிட்டு வந்தோம் நம்ம.
எப்ப ஒரு சின்ன விஷயம் கூட அன்றைக்கு நம்ம காணலோ.
அப்போ இதே விட பயங்கரமாக இருந்தது.
ஏன்னா அப்படி சும்மா இப்படி விளையாடக்கூடாது.
இது அது என்ன
இப்போ இத்தனை மணி சொல்லுங்க, ஒன்று ஒன்றரை மணி
அப்படி என்று இல்ல, விளையாடுறதுக்கு கண்டு போகல. இவன் ஏற்கனவே ஒன்று செஞ்சது தானே வீடியோ உண்டோ.
இல்லை. உண்மையிலேயே நீ நான் ஏழான்னு சொன்னேன், விளையாட்டுக்கு இல்லை போ, இது பிள்ளையான விஷயம் இப்படி போறது.
நான் கொஞ்சம் கதையை கலறிய இந்த பேயன்றது இன்னும் அந்த பேய் இந்த மந்திரம் சூனியத்தை நான் நம்புறதே இல்லை.
நான் நம்புறல தான் நம்புறல. இந்த இவள் தான் பேசாதான் பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு போகணும் எடுத்து போனேன்.
அதனால நான் தைரியமா போனேன் வாங்கன்னு சொல்லி போட்டு நான் சொல்லித்தேன், ஜென்மத்துக்கும் இந்த வேலையே வேணாப்பான்னு சொல்லி.
அங்கால உண்டு
ஏன் தலையில கை வச்சு நிற்கிது?
இங்க ரோட்டுக்கு வந்து ஏறுனா ரோட்டுக்கு வந்து ஏறுனா எனக்கு அப்பா
பேரஞ்சு போய் நிற்கிது.
அது அவளை நீ பார்த்தன்றா, நான் அவளை பார்த்தேன், அவளை பார்த்த மாதிரி இருக்காது.
சிரிச்சு சிரிச்சு சிரிக்குது.
இல்லைன்னு நான் கத்தல, நான் காட்டினோடு இவ்வளவு கத்துனாள் ஒரு கத்தோண்டு இவ்வளோ கத்து வைலாம் ஆக பயந்த மொழிப்பேரும்
ஓ நாங்கள் ஓடுனவள் கத்தத்தான் நாங்கள் ஓடணும். நாங்கள்
கத்துனதெல்லாம் ஓடுனேன்.
தேவைதான் இந்த நேரத்தில் அது பர்த்டே வச்சுட்டு
சரி முழுங்க மஞ்சள்.
இங்கால அவ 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 பயந்து போயிட்டா. இவங்கால என்ன பிடிச்சிட்டா அந்த மண்டை வரைச்சி போயிருந்தாங்கள அவ நிற்காவு. இல்லை இவரும் சிரிச்சுட்டு நிற்கிது. இருந்தா இது பயந்து போய் கிடக்குது. இங்கால பக்கம் அவளை அவனை பிடிச்சிட்டு நிற்கான், அவளை அவனை பிடிச்சிட்டு நிற்கான். இங்கால அவன் கதைக்கானும் இல்லை பேசுறானும் இல்லை, அவன்கிட்ட பாட்டுக்கு திட்டான். என்ன செய்யறேன்னு தெரியாது. இனி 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 கூப்பிடுவேலா இருந்தாலும் இனி கூப்பிடுவேலோ இனி கூப்பிடுவேலோ போகிறதுக்கு வாண்டலி சொல்லி.
இவள் இவள நேரம்.
ஓகே மக்களே, இதோட வந்து வீடியோ வந்து முடிக்கும். நாங்கள் வந்து இன்னொரு காலையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு நான் உங்கள் ரோஜி. டாட்டா.